This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். நடிகர் விஷால் நிறைய கஷ்டப்பட்டுட்டாரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னா மனம் திறந்த வரலட்சுமி. நடிகர் விஷாலுக்கு என்ன ஆனது என்பது குறித்து நடிகை வரலட்சுமி பகிர்ந்துள்ளார். அவர் விரைவில் நலம் பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நடிகை வரலட்சுமி கலாட்டா சேனலுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: மதகஜராஜா திரைப்படத்தை மீண்டும் ரிலீஸ் செய்வார்கள் என நான் எதிர்பார்க்கவே இல்லை. முதலில் பொங்கலுக்கு ரிலீஸ் என போஸ்டர் வந்த போது கூட நான் யாரோ வதந்தி பரப்புகிறார்கள் என்று தான் நினைத்தேன். ஆனால் என்ன புரமோஷனுக்கு அழைத்தார்கள். பிறகு தான் உண்மை என்பதை தெரிந்து கொண்டேன். தெலுங்கில் எனக்கு நிறைய நல்ல ரோல்கள் தருகிறார்கள். நான் நிச்சயமாக அரசியலுக்கு வருவேன். இப்போதில்லை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போல வருவேனா என சொல்ல முடியாது. சினிமாவில் சில படங்களை இயக்க ஆசை இருக்கிறது. அதை முடித்துக் கொண்டு அரசியலுக்கு வருவேன். படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். சினிமா நடிகர், நடிகைகள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதெல்லாம் கிடையாது. நடிகர், நடிகைகள் குறித்து சமூக வலைதளங்களில் மோசமாக கருத்து கூறுகிறார்கள். நாங்கள் இந்த நிலைக்கு வர எத்தனை கஷ்டப்பட்டு இருக்கிறோம் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. மதகஜராஜா திரைப்படத்தின் பிரஸ்மீட்டிற்கு வந்த விஷாலுக்கு என்ன நடந்தது என தெரியவில்லை. அவர் விரைவில் நலம் பெற வேண்டும். இந்த படத்திற்காக அவர் நிறைய கஷ்டப்பட்டுள்ளார். நிறைய சண்டை காட்சிகளில் நடித்துள்ளார். பொதுவாக எல்லாருக்கே ஒரு கட்டத்தில் உடல் நலம் பாதிக்கும். அதன் பிறகு அவர்கள் மீண்டு வந்து விடுவார்கள். அதுபோல் விஷாலும் வந்துவிடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று வரலட்சுமி தெரிவித்திருந்தார். நடிகை விஷாலை பார்த்தாலே எல்லோருக்கும் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பையன் போல தோன்றும். எப்பொழுதும் துருதுருவென இருப்பார். எல்லாவற்றிலும் அதிரடியாக இறங்குவார். திருட்டு விசிடிகளை எத்தனை அதிரடியாக தடுக்க முயற்சித்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்.
ஆர்.கே. நகர் இடைத்தேர்தல் போட்டியிட விரும்பினார். ஆனால் ஒரு சில காரணங்களால் அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் வாக்களிக்க சைக்கிளில் சென்று அதகலப்படுத்தினார். அப்படிப்பட்ட விஷால் மதகராஜா படத்தில் புரமோஷன் விழாவிற்கு வந்த போது கைகள் நடுக்கத்துடன் பெரிய கண்ணாடி அணிந்து கொண்டு பேசும்போது வாய் குளறியும் காணப்பட்டார். அவரது இந்த நிலையை பார்த்ததும் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. அன்று முதல் விஷாலுக்கு என்ன ஆனது என கேட்டு பலரும் வேதனையில் உள்ளனர். மதகராஜா படத்தில் ஒரு சண்டைக்காட்சியில் 6 பேக் வருவதற்காக விஷால் கடுமையாக உழைத்ததாகவும் அதற்காக உணவு அருந்தாமல் வெறும் தண்ணீர் மட்டும் குடித்ததாகவும் இயக்குனர் சுந்தர் சி தெரிவித்திருந்தார். மேலும் அப்பொழுது நடந்த சண்டை பயிற்சியில் குதிக்கும் போது விஷாலின் தலை குப்புற விழுந்து அடிபட்டது. ஒரு நிமிஷம் நான் மிகவும் பயந்து விட்டேன். பிறகு அவர் நார்மலாகி விட்டார் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த படத்தில் மணிவண்ணன், மனோபாலா, அஞ்சலி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.